தேவி,
பூங்காற்று புதிதானது, புது
ஒருதலை ராகம் நல்ல படமா? ரெண்டு டிக்கெட் எடுத்திருக்கேன், போயிட்டு வரலாமா?
புது வாழ்வு சதிராடுது.
ஏய் என்ன சீனா, வாடி படம் போட்டுருவாங்க போலாம்.
நான் வந்து எவ்வளோ நேரம் ஆச்சு தெரியுமா? எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணுறது?
நேற்று நீ லேட் பண்ணிய கேட்டதுக்கு ரமேஷ் என் ஃப்ரெண்டு தான்.
சரி, தேவையில்லாம பேச வந்து எடு.
ஏய் ஏறு ஏறு, எனக்கு எல்லாம் தெரியும் டி, மூடிக்கிட்டு உட்காரு போலாம்.
அவன் என் ஃப்ரெண்டு தான். ஃப்ரெண்டு கூட போனா என்ன? நீ மூடிக்கிட்டு ஏறா.
சரி சரி கோவப்படாத, உனக்கு பிடிச்ச படம் தான்.
பிடிச்ச படமா? என்ன படம்? ஐயோ, ஏய் அங்க ஒரு ஜோடி நம்மள வந்து ஓவர் டேக் பண்ணிட்டு போறாங்க. அவங்கள டேக் பண்ணு, சீ ஓவர் டேக் பண்ணு.
இந்தா பண்ணிடுறேன். லாரி வேற வருதுடி.
ஏய் இந்த டயர் ஓரமா போ, இல்ல டயர் கேப்ல போ.
ஏய் இரு, லாரி சென்டர்லேயே போறேன்.
சென்டர்ல ஐயோ ஐயோ அம்மா.